அட்டகாசமான டேஸ்ட்டில் 10 நிமிஷத்தில் ரொம்ப ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்டியாக காசி அல்வா செய்யலாமா? இது செய்கிறதுக்கு ஒரு வெள்ளை பூசணிக்காவை இந்த அளவுக்கு தோலெலாம் சீவிட்டு விதைகளையும் நீக்கிட்டு இதை வந்து துருவிக்கலாம். இருக்கிறதுலே சின்ன ஹோல்ஸில் துருவிக்கோங்க. இப்போ துருவின பூசணிக்காயை ஒரு நல்ல காட்டன் துணியில் போட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இது ரொம்ப முக்கியமான ஸ்டெப்பு. இப்போ பிழிஞ்சதுக்கப்புறமா மிச்சம் இருக்கிறது ஒரு கப் அளவு இருக்குது. அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் அளவு நெய் போதும். சேர்த்துட்டு இதில் நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த பூசணிக்காய் தண்ணியும் சேர்த்துட்டு தண்ணி கொதிச்ச உடனே ஒரு பிஞ்ச் உப்பு, கூடவே துருவி வச்சிருக்க பூசணிக்காயும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கலந்ததுக்கப்புறமா இதை வேக விடலாம். சிம்லேயே வச்சு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இது வெந்ததுக்கு அப்புறமா சர்க்கரை சேர்த்துக்கிறதுக்கு எவ்வளோ பூசணிக்காய் எடுத்தோமோ அதே அளவு சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்துட்டு குங்குமப்பூ இருந்தால் கொஞ்சமாக சேர்த்துட்டு கூடவே ஒரு 4-5 சொட்டு லெமன் சாறு சேர்த்துக்கலாம். எதுக்குன்னா கிறிஸ்டலைஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக. இப்போ நல்லா கலந்துட்டு ஒரு பிஞ்ச் அளவு ஏலக்காய் தூளும் சேர்த்து எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறமா நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பும் சேர்த்து நல்லா கலந்துட்டு இந்த அளவுக்கு திக்கானதுக்கப்புறமா எடுத்து சர்வ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா.